மத்திய பிரதேசத்தோட தலைநகராக இருக்குது இந்தூர் தொகுதி. பாஜகவோட கோட்டையை விளங்குற இந்த தொகுதியில தற்போது உறுப்பினராக இருக்கிறவர் லோக்சபா சபாநாயகரான சுமித்ரா மகாஜன். இந்த தொகுதியில 8 சட்டசபை தொகுதிகள் கொண்டது. இதுல தேபல்பூர், இந்தூர் 1, இந்தூர் 2, இந்தூர் 3, இந்தூர் 4, இந்தூர் 5, ராவ், சாம்னர் ஆகிய தொகுதிகள் இந்த லோக்சபா தொகுதிக்குள்ள வருது. சுமித்ரா மகாஜன் 8வது தடவையா இந்த தொகுதிக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கார். இவர் ஒரு வழக்கறிஞரும் கூட. சுமித்ரா மகாஜனுக்கு 75 வயசாகுது. கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலின் போது இந்த தொகுதியில 21,15,303 பேர் வாக்காளர்களாக இருந்தாங்க. அதுல ஆண் வாக்காளர்கள் 11,06,461 பேரும் பெண் வாக்காளர்கள் 10,08,842 பேரும் இருந்தாங்க. இந்த தொகுதியில கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான மொத்த வாக்குகளோட சதவிகிதம் 62% வாக்குகள் பதிவாச்சு. பொது தொகுதியான இந்தூர்ல பாஜக சார்பில் சுமித்ரா மகாஜன் போட்டியிட்டார். அவர் 8,54,972 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்த காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட சத்ய நாராயணன் பட்டேல் 3,88,071 வாக்குகளை பெற்றார். இந்த தொகுதியில மொத்தம் ஊரக பிரிவினர் 17.79% நகர்பிரிவினர் 82.21% இருக்காங்க. மக்களவை சபாநாயகர் பதவியை ஏற்ற இரண்டாவது பெண் இவர்தான். முதல் தலைவராக காங்கிரஸோட மீரா குமார் இருந்தாங்க. பாஜகவோட கோட்டையா திகழ்ற இந்தூர்ல சுமித்ரா மகாஜன் 8வது தடவையா எம்பியா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதாவது 1989 இருந்து 2014ஆம் ஆண்டு தேர்தல் வரைக்கும் அவர் தான் அந்த தொகுதியோட எம்பி. அந்த அளவுக்கு அசைக்க முடியாத சக்தியை வழங்குற சுமித்ரா மகாஜனுக்கே கட்சி தலைமையும் இந்த தடவையும் தொடர்ந்து வாய்ப்பளிக்கனே தெரியுது. மத்திய பிரதேசத்துல ஆட்சியை பிடிச்சிருக்கிற காங்கிரஸ் மாநில தலைநகரை தன்னுடைய வசப்படுத்திக் கொள்ள ரொம்ப முயற்சி பண்ணும். இந்தூர்ல 6 தடவை காங்கிரஸ் கட்சி தான் தொடர்ந்து வின் பண்ணியிருக்கு. வர தேர்தலையும் நிலைமை மாறுமாங்கிறத பொறுத்து தான் பார்க்கலாம்.